அனைவருக்கும் Aram தங்கவேலின் அன்பான வணக்கம். இன்றைய அறம் நம்ம எங்கிருந்து பேசுகிறோம் அப்படின்னா, தங்கவேல் அறம் கற்றுக்கொண்ட இடம். அதாவது நான் படித்த தொடக்கப்பள்ளி, எங்கள் ஊர் தொடக்கப்பள்ளி ஆண்டு விழா கொண்டாடுறாங்க. அதனுடைய சிறப்பம்சம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அறம் சார்ந்த வாழ்வியல் விழுமங்களை நம்ம பதிவு பண்ணி ஆவணப்படுத்திட்டு இருக்கிறோம். ஸோ அதன் அடிப்படையில் தான் நான் படித்த தொடக்கப்பள்ளி இப்போ வர 27ஆம் தேதி, மார்ச் மாதம் 27ஆம் தேதி நூற்றாண்டு விழா கொண்டாட இருக்குது. 1909ஆம் ஆண்டு இந்த பள்ளி தொடங்கப்பட்டு கிட்டத்தட்ட 2009ஆம் ஆண்டிலே நூற்றாண்டு விழா முடிஞ்சிருச்சு. அந்த ஆண்டுகளில் முறையாக ஒரு அமைப்பை ஏற்படுத்தி நூற்றாண்டு விழா கொண்டாடாமல் விட்டதுனால அதன் தொடர்ச்சியாக 16 ஆண்டுகள் கழித்து மறுபடியும் இப்போ அந்த விழாவை நாங்கள் முன்னெடுத்திருக்காங்க. அதற்காகவே இந்த பள்ளியில் பணிபுரிகிற ஆசிரியர்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி சொல்லணும். ஏன்னா ஒரு ஆண்டு விழா கொண்டாடுறது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயம். கல்வியாண்டில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மிகப்பெரிய உற்சாகத்தை ஏற்படுத்தும். நாங்கள் இங்கே படிக்கும்போது ஆண்டு விழா அப்படிங்கிறது ஒரு ஊர் திருவிழாவாக இருந்துச்சு. நான் படிக்கும்போது இந்த பள்ளிக்கூடம் வந்து பார்த்தீங்கன்னா 1ஆம் வகுப்பிலிருந்து 8ஆம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய நடுநிலை பள்ளியாக இருந்தது. அப்புறம் தரம் உயர்த்தப்பட்டு 1ஆம் வகுப்பிலிருந்து 5ஆம் வகுப்பு வரை இந்த இடமாகவும், அதுக்கடுத்து இங்கிருந்து வந்து 6 முதல் 10ஆம் வகுப்பு வரை ஒரு இடம் மாற்றலாகி போச்சு. இந்தியா சுதந்திரம் அடைவதற்கு 38 ஆண்டுகளுக்கு முன்பாகவே நம்ம ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா தொடக்கப்பள்ளி தொடங்கியிருக்காங்க. அப்படின்னா எவ்வளோ பெரிய ஒரு வளமான ஊராக இருந்திருக்கணும் இந்த ஆண்டாபுரம். ஏன்னா காட்டுப்புத்தூர்லேருந்து நாமக்கல் வரை இடைப்பட்ட இடைவெளியில் இந்த சுற்று வட்டார பகுதிகளில் எங்கேயுமே வந்து தொடக்கப்பள்ளி இந்தியா சுதந்திரம் அடைவதற்கு முன்பாக இல்லை. ஆனால் வெள்ளைக்காரன் காலத்திலே நம்ம ஊரில் வந்து ஒரு தொடக்கப்பள்ளியை கொண்டாந்துருக்காங்க. அப்படின்னா இந்த ஊரில் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு வளமான ஊராக இருந்திருக்குது. இந்த பகுதியில் வாழக்கூடிய மக்கள்லாம் வந்து முன்னெடுத்து கொண்டாந்துருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் தான் 100 ஆண்டுகளுக்கு முன்பாகவே நம்ம ஊரில் வந்து ஒரு பள்ளிக்கூடம் ஆரம்பித்து நிறைய மாணவர்கள் படிச்சிருக்காங்க. எனக்கு தெரிந்து இந்த சுற்று வட்டார பகுதிகளில் பல சமூகங்கள், அதாவது இந்த ஊரில் வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு ஜாதி அமைப்புகள் கொண்ட பல சமூகங்கள் ரொம்ப ஒற்றுமையாக வாழ்ந்திருக்காங்க. எந்த ஊர்லேயுமே இத்தனை ஜாதி அமைப்புகள் கொண்ட ஒரு சமுதாய மக்கள் ஒரே ஊரில் கிடையாது. அப்படின்னா ஒரு வளமான ஊராக இருந்ததுனால தான் இந்த ஊரில் பள்ளிக்கூடம் தொடங்கியிருக்காங்க. ஒரு ஆண்டுகளுக்கு முன்பாக நில உடைமை சமூகமாக இருந்த பண்ணை அமைப்பு முறைகள்லாம் இருந்திருக்கிறதுனால இந்த ஊரில் வந்து ஒரு ஸ்கூல் வந்து ரொம்ப முன்னாடியாக யோசிச்சிருக்காங்க. அதன் அடிப்படையில் தான் நம்ம ஊரில் பள்ளிக்கூடம் வந்திருக்கு. ஸோ இந்த நூற்றாண்டு விழா மூலமாக நிறைய மாணவர்கள் ஒன்றிணைஞ்சு ஒரு சில விஷயங்களை முன்னெடுக்கிறாங்க. 100 ஆண்டுகளில் நம்ம பள்ளிக்கூடத்தில் நிறைய மாற்றங்கள் நடந்திருக்கு. பில்டிங்கிலேருந்து டீச்சர்லேருந்து மாணவர் நிறைய மாற்றம் வந்திருக்கு. அன்றைக்கெல்லாம் என்ன ஒரு தொடக்கப்பள்ளியாக தொடங்கி நடுநிலை பள்ளியாக தரம் உயர்த்தப்பட்டு முன்பு உயர்நிலை பள்ளியாக ஆகிறதுக்கு நிறைய ஆசிரியருடைய பெரும் முயற்சிகள் இருக்குது. அதே மாதிரி அந்த காலத்தில் வாழ்ந்த மக்களுடைய ஒத்துழைப்பு இருக்குது. ஸோ நம்ம காலத்தில் வந்து ஒரு நூற்றாண்டு விழா கொண்டாடுறாங்க, நிறைய மாற்றங்கள் நடந்திருக்கு. இந்த காலகட்டத்தில் நிறைய மாற்றங்கள் நடைபெற்றாலும் சில மாறாத சில விஷயங்கள் நம்ம பள்ளிக்கூடத்தில் இருக்குது. உதாரணமாக பார்த்தோன்னா நம்ம ஊர் இந்த பள்ளிக்கூடத்தில் ஒரு பாறை இருந்துக்கிட்டே இருக்குது. அதை எடுக்கிறதுக்காகவோ அல்லது வந்து நீக்கி கொடுங்கன்னு பல்வேறு முயற்சிகள் ஒரு அலுவலக முறையில் பல்வேறு முயற்சிகள் எடுத்துக்கிட்டே இருக்காங்க. அது நிறைவேற்றப்படாமல் இருக்குது. ஸோ இந்த வீடியோ எதற்காக அப்படின்னா, பள்ளியில் படித்து பல்வேறு துறைகளில் சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய மாணவர்கள், அப்புறம் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நண்பர்கள், நிறைய முன்னாள் மாணவர்கள் நிறைய போஸ்டிங்லாம் இருக்காங்க. தன்னால் முடிஞ்ச பங்களிப்பை கொடுத்தாங்கன்னா இந்த நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு இந்த பள்ளியில் வந்து ஒரு சில மாற்றங்களை ஏற்படுத்த முடியும்னு நினைக்கிறேன். இப்போ நிறைய திட்டங்கள்லாம் இருக்குது. இப்போ முன்னாள் படித்த மாணவர்லாம் ஒரு வாட்ஸ்அப் குரூப் மூலமாக கிரியேட் பண்ணி இதெல்லாம் நம்ம ஸ்கூலுக்கு பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு முன் வந்திருக்காங்க. ஸோ அதற்காக தான் இந்த வீடியோ. ஒவ்வொருத்தரும் அவங்களால் முடிஞ்ச பங்களிப்பை கொடுத்துட்ருக்காங்க. நானும் என்னோட பங்களிப்பை கொடுத்துருக்குறேன். நீங்கள் கொடுக்கக்கூடிய பங்களிப்பு இப்போ இந்த பள்ளியில் இருக்கக்கூடிய அடிப்படை கட்டமைப்பு வசதிகளை மாற்றுறதுக்கு ஒரு பெரு உதவியாக இருக்கும். நம்ம இந்த ஊரை விட்டு போனாலும் கூட இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொருளாதாரத்தில் பின்தங்கக்கூடிய இருக்கக்கூடிய மாணவர்கள் பயன்படக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக இந்த அரசு பள்ளி இருக்குது. நமக்கே தெரியும், நம்ம காலத்தில் வந்து ஒரு நடுநிலை பள்ளியாக இல்லாமல் அஞ்சாவது வச்சு இங்கே படிச்சுட்டு 6, 7 வகுப்புக்கு வளையப்பட்டி போகிற மாதிரி இருந்துச்சு. அடுத்து இல்லைன்னா மேகலாம்பட்டி போகிற மாதிரி இருந்துச்சு. இந்த குறுகிய இடமா இருந்தனால ஹை ஸ்கூலாக Aram உயர்த்தப்பட்டு கூட கட்டட அமைப்புகள் இல்லாமல் ரொம்ப சிரமப்பட்டு இருந்தாங்க. இட அமைப்புகள் இல்லாமல் சிரமப்பட்டு இருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு 15 ஆண்டுகள் அந்த மாதிரி ஒரு பெரிய போராட்டமே நடந்துச்சு. இந்த நூற்றாண்டு விழாவில் இந்த பள்ளியில் பணிபுரிந்த பல்வேறு ஆசிரியர்கள் வந்து கலந்துக்கிருக்காங்க. கௌரவப்படுத்த வேண்டியிருக்குது. அதன் அடிப்படையில் நம்மளுடைய முன்னாள் மாணவர்கள் தன்னுடைய பங்களிப்பு கொடுத்தாங்கன்னா இந்த விழா சிறப்பாக நடைபெறதுக்கு மிகப்பெரிய உதவியாக இருக்கும். தன்னால் முடிஞ்ச உதவியை கொடுக்கலாம். ஒவ்வொரு மாணவர்களும் 300 ரூபா கொடுத்தா கூட மிகப்பெரிய ஒரு பங்களிப்பு செலுத்துறதுக்கு வசதியாக இருக்கும். இந்த இடத்துல வந்து ஒரு ஆர்ட்ஸ் கட்டலான்னு முடிவு பண்ணியிருக்கிறோம். இதற்கெல்லாம் உங்களுக்கு ஒரு உதவி தேவைப்பட்டிருக்கு. கண்டிப்பாக கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த நூற்றாண்டு விழாவில் இந்த பள்ளியில் படித்த பல்வேறு மாணவர்கள் எங்கிருந்தாலும் இந்த வீடியோ மூலமாக தெரிஞ்சுக்கிட்டு பல்வேறு பகுதி மாணவர்களுக்கு இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்களும் கலந்து கொண்டு இந்த விழாவை சிறப்பிக்க அன்போடு அழைக்கின்றோம். அனைவருக்கும் நன்றி. எனக்கு 5ஆம் வகுப்பில் கணித ஆசிரியர் நம்பியப்பன் சார், இவரை தான் பார்க்க வந்திருக்கிறோம். இவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஊர் பகுதியை சேர்ந்தவர். இவர் வந்து ஒரு கிட்டத்தட்ட இந்த பள்ளியில் நீண்ட காலமாக தலைமை ஆசிரியர் பொறுப்பாகவும் வச்சிருக்காரு. ஸோ அவரை நம்ம பார்க்குறோம். ஐயா வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சொல்லுங்க, உங்களை பற்றி சொல்லுங்க.
நான் அந்த பள்ளியில் வந்துங்க 11/11/64 வேலையில் சேர்ந்தேன். துவக்க நிலை ஆசிரியராக வேலை செஞ்சேன். 1/1/69 இடைநிலை ஆசிரியராக பதவி பெற்று ஆலம்பட்டி பள்ளிக்கு மாறுதல் சென்றேன். திரும்பவும் 5/6/69 ஆலம்பட்டியிலிருந்து ஆண்டாபுரம் பள்ளிக்கு தலைமை ஆசிரியராக பணியேற்றேன்.
சரிங்க.
என்னுடைய காலத்தில் 5ஆம் வகுப்பு வரை இருந்த ஆரம்ப பள்ளியை 8ஆம் வகுப்பு வரையிலும் சக ஆசிரியர்கள் உதவியுடன் தரம் உயர்த்தி 8ஆம் வகுப்பு மாற்றினேன்.
நடுநிலை பள்ளியாக தான் கொண்டு வந்திருக்கீங்க.
நடுநிலைப் பள்ளியாக கொண்டு வந்தேன்.
அப்புறம் வேற ஏதாவது நினைவுகள் இருக்குங்களா? இங்க
நடுநிலைப் பள்ளியை வந்து அதாவது சக ஆசிரியர்களோட உதவியுடன் உயர்நிலைப் பள்ளியாக மாற்றுவதற்கு வேண்டிய ஏற்பாடுகளை செய்தோம்.
உயர்நிலை பள்ளியா நீங்க வந்து வேலை பார்க்கும்போது ஆண்டு விழாலாம் நடந்துச்சு இல்லைங்க?
வருஷம் ஒரு ஆண்டு விழா நடக்குது, அதெல்லாம் ஞாபகம் இல்லைங்க.
அதான் ஞாபகம் இல்லை.
இப்போ 29 வருஷம்.
ரொம்ப மகிழ்ச்சிங்க.
இந்த நூற்றாண்டு விழாவில் முன்னாள் மாணவர்களும் இந்நாள் மாணவர்களும் பெற்றோர்களும் மற்றும் பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்து தரும்படி மிகவும் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
ரொம்ப நன்றிங்க. நன்றி நன்றி நன்றிங்க. நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு நம்மளுடைய பள்ளியில் பணிபுரிந்த முன்னாள் நல்லாசிரியர் ராமசாமி ஐயாவை சந்திக்க வந்திருக்கிறோம். ஸோ அவருடைய அனுபவத்தை நம்மளோட பகிர்ந்துக்கிறார். ஐயா வணக்கம், சொல்லுங்க.
வணக்கம்.
சொல்லுங்க, அவங்கள பற்றி சொல்லுங்க.
மோகனூர் ஊராட்சி ஒன்றியம் ஆண்டாபுரம் நடுநிலைப்பள்ளியில் 1/6/2000 முதல் 31/5/2001 முடிய ஒரு கல்வி ஆண்டு மட்டுமே நான் அந்த பள்ளியில் தலைமை ஆசிரியராக பணிபுரிந்தேன். நான் தலைமை ஆசிரியராக பணிபுரிந்த பொழுது 7 உதவி ஆசிரியர்களும் என்னுடன் சேர்த்து மொத்தம் 8 ஆசிரியர்கள் பணிபுரிந்தோம். அந்த ஒரு கல்வியாண்டில் மட்டும் நான் அந்த பள்ளியை உயர்நிலைப் பள்ளியாக தரம் உயர்த்துவதற்கு மிகவும் பாடுபட்டு அந்த பள்ளியை உயர்நிலைப் பள்ளியாக தரம் உயர்த்த ஏற்பாடு செய்தேன். அது என் வாழ்க்கையில் மிகவும் மறக்க முடியாத ஒரு சம்பவம். 200க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் அந்த பள்ளியிலே படித்தார்கள். மிகவும் அழகான பள்ளி. அந்த பள்ளியில் 116வது ஆண்டு விழாவும் 100 ஆண்டுகளுக்கு மேல் இருக்கக்கூடிய நூற்றாண்டு விழா பள்ளியுமான மோகனூர் ஊராட்சி ஒன்றிய ஆண்டாபுரம் பள்ளி ஆண்டு விழாவிற்கு நானும் வருகை தர இருக்கின்றேன். அந்த சம்பந்தப்பட்ட ஆசிரியர்களும் ஊர் பிரமுகர்களும் அந்த அழைப்பிதழை எனக்கு கொண்டு வந்து கொடுத்தார்கள். வரும் 27ஆம் தேதி மார்ச் மாதம் அந்த பள்ளியினுடைய நூற்றாண்டு விழா நடக்க இருக்கிறது. அதில் நானும் வந்து கலந்து கொள்வேன் என்பதை தெரிவித்து கொண்டு மாணவ மாணவிகளாகிய நீங்களும் முன்னாள் மாணவ மாணவிகளாகிய அனைவரும் வந்து அதில் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி நன்றி. நூற்றாண்டு விழாவை சிறப்பிக்க வருகை தரும் நம் பள்ளி ஆசிரியர்கள் நம்ம தமிழ்ச்செல்வி டீச்சரை நம்ம பார்க்க வந்திருக்கிறோம். ஸோ அவங்களும் இந்த விழாவில் கலந்துக்கிறாங்க. டீச்சர் வணக்கம். டீச்சர் சொல்லுங்க டீச்சர், உங்களை பற்றி சொல்லுங்க.
வணக்கம். என்னுடைய பெயர் வந்து தமிழ்ச்செல்வி. நான் 1993இல் ஆலம்பட்டியிலேருந்து ஆண்டாபுரத்துக்கு டெப்டேஷனாக போட்டாங்க. அப்புறம் என்னை பர்மனெண்ட்டாக அங்கேயே போட்டாங்க. மிடில் ஸ்கூலுங்கிறதுனால எனக்கு வசதியாகவும் இருந்தது, பஸ் ரூட்டும் இருந்ததுனால நான் அங்கேயே இருக்க வேண்டியதாக போயிடுச்சு. 96இல் நான் மறுபடியும் ட்ரான்ஸ்ஃபர் ஆகி அரூருக்கு வந்தேன். அந்த பள்ளிக்கூடத்தில் இருக்கும் பொழுது அங்கே இருக்கிற இந்த தலைமை ஆசிரியர்கள், கூட பணிபுரிந்த ஆசிரியர்கள் அவர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பாக எனக்கு வந்து உதவி செஞ்சாங்க. அப்போ எனக்கு கை குழந்தைய குழந்த இருந்தது. ஆனாலும் நான் ஒரு ஆசிரியராக பார்க்காத ஒரு சகோதரியாக அந்த தலைமை ஆசிரியரும் கூட பணிபுரிந்த மனோன்மணி டீச்சர் அவங்கெல்லாம் என்னை வந்து சிறப்பாக நல்லா பாதுகாப்பாக தன் மகளை போல் என்னை நடத்துனாங்க. அதே போல் இந்த பள்ளியில் வந்து இந்த ஆண்டு பார்த்திங்கன்னா முன்னாள் மாணவர்கள்லாம் சேர்ந்து சிறப்பாக ஒரு விழா எடுக்க இருக்கிறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவங்க வந்து என்னை சந்தித்தது பொழுது எனக்கு மனமகிழ்ச்சி, எல்லையெல்லாம் மனமகிழ்ச்சியாக இருந்தேன் நான். பார்த்திங்கன்னா அவ்வளோ சிறப்பாக நான் செயல்பட போகிறோம், நீங்களும் வாங்க அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த விழாவில் கலந்து கொள்கிறதுக்கு நான் வந்து கொடுத்து வச்சுருக்கணும். ஏன்னா முன்னாள் மாணவர்கள் வந்து செய்கிறத வந்து எந்த ஆசிரியரும் இந்த மாதிரி யார் எந்த மாணவர்களும் எந்த ஸ்கூல்லேருந்தும் கூப்பிடல. மொத மொத என்னை கூப்பிட்ருக்குறாங்க. விழாவுக்கு நீங்கள் கண்டிப்பாக வரணும், உங்கள்கிட்ட படித்த மாணவர் நான் அப்படின்னு சொல்லி என்னை வந்து கூப்பிடும் பொழுது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எல்லா மாணவர்களும் முன்னால் இதுக்கு முன்னாடி யார் யார் படிச்சிங்களோ அவங்க எல்லாம் யார் யார் அழைச்சிருக்காங்களோ அவங்க எல்லாமே இந்த விழாவில் வந்து கலந்து கொண்டு இந்த விழாவை மேலும் மேலும் நல்லா சிறப்பிக்குமாறு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
நன்றிங்க சார்.
நன்றி.
நான் 8ஆம் வகுப்பு படிக்கும்போது எனக்கு தலைமை ஆசிரியர் இருந்தவரும் தமிழ் ஆசிரியருமான புலவர் ஆறுமுகம் ஐயா அவர் வீட்டில் தான் நம்ம சந்திக்கிறோம். ஐயா சொல்லுங்க. வணக்கங்க, சொல்லுங்க.
வணக்கம் வணக்கம். என் பேர் வந்து ஆறுமுகம், MA பிஎட்டுங்க, தலைமை ஆசிரியர் ஓய்வு.
ஆண்டாபுரத்து எத்தனை வருஷங்க ஒரு வேலை பற்றி?
ஆண்டாபுரத்தில் 3 வருஷங்க.
சரி சரிங்க. நான் 8ஆம் வகுப்பு 96ல் படிக்கும்போது இருந்திருக்கீங்க.
89ல் முடிச்சிடுங்க.
சரி சரிங்க. இப்போ வந்துங்க உங்களோட மறக்க முடியாத ஏதாவது நிகழ்வு இருந்தால் சொல்லுங்க. ஆண்டாபுரத்து பள்ளியில் பணிபுரியும் போது உங்களுக்கு ஏதாச்சும் இருக்கு இல்லைங்க, ஒவ்வொரு பள்ளிக்கூடத்துலையும் ஒரு நிகழ்வு இருக்கு மேடம், உங்களுக்கு ஏதாவது நினைவு இருந்தால் சொல்லலாம்.
அங்கே பணிபுரிஞ்ச ஆசிரியர்கள் நல்லா அவனும் தப்பு சொல்கிறது இல்லை.
சரிங்க.
எனக்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு என்னால் மாணவர்களுக்கு எவ்வளோ சொல்லித்தரணுமோ அவ்வளோ சொல்லிக் கொடுத்துருவேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
அது வந்து டிலே பண்ணுறது கிடையாது. பெல் அடிச்சுன்னு உடனே ஸ்கூலுக்கு கிளாஸுக்கு போயிடுவேன்.
அதான் அதான்
போகும்போது உட்காந்து சில இடத்துல வேறு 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 வேலை பேசிகிட்டு கதை பேசிகிட்டு பெல் அடித்து உடனே போய் உட்காந்துக்குவேன்.
அதான் அதான். சரிங்க.
ஹெட் மாஸ்டர் ப்ரேயர் முடிஞ்சாலும் போட்டு விட்டு ஒரு 15 நிமிஷம் கழிச்சு மறுபடியும் ஒரு விசிட் பண்ணுவேன்.
அதான் அதான்.
அப்போ பண்ணும்போது இப்போ மாணவர்கள்லாம் ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணுவாங்க.
கண்டிப்பாங்க.
இந்த நூற்றாண்டு விழா வந்து அது 100 ஆண்டுகள் முடிஞ்ச பிறகு வைக்கிறது. அது நிறைய ஸ்கூலில் வந்து அது இன்னும் வராமல் கூட சில பேர் அது நூற்றாண்டு வச்சு கொண்டாடுறாங்க. அந்த வந்து கொண்டாடுவது மட்டும் இல்லை, அந்த பள்ளிக்கூடத்தில் பணிபுரிஞ்ச ஆசிரியர்களுக்கு மரியாதை காட்டணும், அவசியம் மரியாதை செய்யணும். எங்கிட்ட படித்த மாணவர்கள் எல்லாமே எல்லாம் நல்லா படித்த பசங்க, எல்லாமே நல்லா கூட நல்லா படிப்பாங்க. எல்லாம் என்கிட்ட படித்த மாணவர்களும் சரி மற்றவங்களும் சரி இந்த விழாவில் வந்து கலந்துக்கிட்டு சிறப்பாக பண்ணிங்கன்னா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
சிறப்பு ஒன்றுங்க. நன்றிங்க, நன்றிங்க, நன்றி, நன்றிங்க.
நன்றி, வணக்கம்.
என்னுடைய இரண்டாம் வகுப்பு ஆசிரியர் நாகரத்னம் சார், எனக்கு வந்து ரெண்டாம் வகுப்புல பாடம் எடுத்த ஆசிரியர், அவரை சந்திக்கிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
ஆ ஆ சொல்லுங்க, உங்களுடைய ஆண்டாபுரத்தில் வேலை பார்த்த பணி அனுபவத்தை பற்றி சொல்லுங்க.
அந்த அதை பற்றி சொல்லணும்னா நிறைய அனுபவங்கள் இருக்குது.
சரி சரிங்க.
அதனால் நான் 88இல் வந்து அங்கே சேர்ந்தேன்.
சரிங்க.
97 வரலும் ஒரு 9 ஆண்டு காலம் வேலையும் செஞ்சேன்.
சரிங்க.
எலிமெண்ட்ரி ஸ்கூலாக இருந்தது, ஹை ஸ்கூல் பண்ணி வச்சோம்.
அதான் அதான் அதாங்க.
நான் எஸ்கேன்னு ஒருத்தர், ஜெயபிரகாஷ் ஜேபின்னு ஒருத்தர், அப்புறம் இறந்து போனார் மாணிக்கம், மைக் செட் மாணிக்கம், அப்புறம் துரைசாமி மனோன்மணி டீச்சரு, அப்புறம் நம்ம எக்ஸ் தலைவர் மாணிக்கம், எல்லாம் நமக்கு ரொம்ப கொலீக் தான், நல்ல நண்பர்கள், ஆண்மையான இடம்.
சரிங்க. ஆமாம் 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 மாணிங்க. ஆமாம் ஆமாம். அப்புறம் துளசாமி ஆசிரியர், மனோன்மணியன் டீச்சரு. ஆமாம் ஆமாம். அதான் அதான் அதான்.
நம்பியப்பன் தலைமை ஆசிரியர், நல்லா ஆனந்தமாக கல்வி போதிக்கிறதெல்லாம் எல்லாம் நல்ல திறமையான ஆசிரியர்கள்.
தலைமை ஆசிரியர் இருந்தாங்க. சரி சரிங்க. இருந்தாங்க அந்த சமயத்தில்.
ஆமாம் ஆமாம்.
சரிங்க.
அது
இப்போ நீங்கள் 9 ஆண்டுகள் வேலை படிச்சிருக்கீங்க இல்லைங்க, இதை விட மறக்க முடியாத ஏதாவது உங்களுடைய பணி அனுபவத்தில் ஏதாச்சும் இருக்கு?
பணி பண்ணணும்னு சொன்னால் நிறையா இருக்குது. இந்த படித்த நிறையா பசங்க பெரிய லெவலில் இருக்காங்க.
அதான் அதான் நல்லா இடத்துல. நீங்கள் மொத்தம் எத்தனை வருஷங்க டீச்சிங் எக்ஸ்பீரியன்ஸு?
அதனால் மொத்தம் 39 ஆண்டு, நான் கிட்டத்தட்ட 40 ஆண்டு காலம்.
ஓ சரி சரிங்க. மகிழ்ச்சி.
அதெல்லாம் ஒன்றும் குறைவில்லை. எந்த படித்த அன்பு செல்வங்கள் எல்லாம் அங்கே வந்து மறக்காமல் வந்து கலந்துக்கணும். நானும் உங்களுடைய வருகை ஆவலோடு எதிர்பார்க்குறேன். வாங்க, நல்லா கொண்டாடுவோம். சந்தோஷமான நிகழ்ச்சி. வணக்கம், நன்றி.
நன்றிங்க.
அனைவருக்கும் வணக்கம். ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி ஆண்டாபுரம் தலைமை ஆசிரியர் நான் பேசுகிறேன். எங்கள் பள்ளி 1909ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது. இப்பொழுது 116 வருடங்கள் ஆகின்றது. நூற்றாண்டு விழா மற்றும் ஆண்டு விழா, விளையாட்டுப் போட்டி அனைத்தும் முப்பெரும் விழாவாக கொண்டாடப் போகிறோம். இப்பள்ளியில் பணிபுரிந்த முன்னாள் ஆசிரியர்கள் மற்றும் தலைமை ஆசிரியர்கள் அனைவரும் வருகிறார்கள். அவர்களை சிறப்பிக்க வருமாறு அனைத்து முன்னாள் மாணவர்களையும் ஊர் பொதுமக்கள் அனைவரையும் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றேன்.
இந்த உலகத்தில் நம்ம ரொம்ப நல்லா இருக்கணும், நல்லா வந்துடணும் அப்படிங்கிற நினைக்கிற மனிதர்கள் ரெண்டே பேர் தான். ஒன்று நம்ம பெற்றோர்கள், அதுக்கு அடுத்தது ஆசிரியர்கள். பெரிய மனிதர்களால் ஆன அனைவரும் தன்னுடைய ஆசிரியர்களை மிகப்பெரிய ஒரு வாழ்த்து மரியாதையோடு நடத்திட்டு இருக்காங்க. ஸோ இந்த விழா வந்து நம்மளுடைய முன்னாள் ஆசிரியர்களை சந்திக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பாகவும் நம்மளோட நினைவுகளை அசை போடுறதுக்கான ஒரு வாய்ப்பாகவும் இருக்கும். கண்டிப்பாக தவறாமல் கலந்துக்குங்க, விழாவை சிறப்பிங்க. நன்றி.